இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் பதினான்காம் தேதிக்கான அதிகாலை ஐந்து மணி வானிலை அறிக்கை. தற்சமயம் இலங்கையின் தெற்கு பகுதி, அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் குமரிக்கடலுக்கு வங்கக்கடலுக்கும் கிழக்கு மேற்கு இடைப்பட்ட பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு சுழற்சி நீடித்து வருகிறது. இது ஒரு இணைவு இணைவு சுழற்சியாக, நீடித்த சுழற்சியாக சுழன்று கொண்டிருக்கின்றது. இது நாம் ஒரு வார அறிக்கையிலே நம்ம அறிவித்தபடி பதினான்காம் தேதி மதியத்திற்கு மேல் மழை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் சற்று தாமதமாக இன்று மாலை ஐந்தரை மணிக்கு மேல் கடலோர மாவட்டங்கள், குறிப்பாக டெல்டா கடலோரம், ராமநாதபுரம், ராமேஸ்வரம், தூத்துக்குடி கடலோரம், கன்னியாகுமரி மற்றும் தூத்துக்குடி திருச்செந்தூர் கடலோர பகுதி கடலோர பகுதியை மழைப்பொழிவு குறிப்பாக இந்த காற்றழுத்த தாழ்வு சுழற்சியினால் இன்று மாலை ஐந்தரை மணிக்கு மேல் தொடங்கக்கூடும். ஐந்தரை மணிக்கு மேல் தொடங்கிவிடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதே போன்று இந்த சிஸ்டம் பார்த்திங்கன்னா தொடர்ந்து குமரி கடல் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும் காரணத்தினால் நாளை பதினைந்து, பதினாறு, பதினேழு மதியம் வரை ஆக நாற்பத்தி எட்டு மணி நேரம், பதினேழாம் தேதி மதியம் ஒரு ஆறு மணி நேரம் என மொத்தம் ஐம்பத்தி நான்கு மணி நேரம் மழைப்பொழிவை விட்டு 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 கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், தென் கடலோர மாவட்டங்கள், தென் உள் மாவட்டங்களில் இருக்க போகு இருக்க போகிறது. அதே சமயம் ஒரு இணைவு சுழற்சியையும் வங்கக்கடலில் விட்டு செல்ல போகிறது. அதன் காரணமாக பதினேழாம் தேதி மதியத்திலிருந்து கிடைக்கக்கூடிய இடைவெளியை பயன்படுத்தி விவசாயிகள் மற்றும் இதர வெயிலில் செய்யும் பணிகளை தொடர்ந்து முடித்து விடுங்கள். பதினேழாம் தேதி மதியத்திலிருந்து பதினேழாம் தேதி பதினெட்டாம் தேதி காலை பத்து மணி வரை மழைப்பொழிவு என்பது சற்று விலகி இருக்கக்கூடும். அதற்கு பிறகு பதினெட்டாம் தேதி அடுத்த காற்றழுத்த தாழ்வு சுழற்சி இலங்கையின் மத்திய பகுதியை வரும் என எதிர்பார்க்கப்படுது. யாழ்ப்பாணம் மற்றும் காங்கேசன் துறைக்கு வரலாம். அப்படி இல்லை என்றால் தெற்கே இலங்கையின் தெற்கு சற்று தெற்கு பகுதியில் இருக்கும். மத்திய மத்திய இலங்கைக்கு வருவதற்கு வாய்ப்பு அதிகம். அது அப்படியே மன்னார் வளைகுடா வந்து அமைந்து அதுவுமே தமிழகத்தில் இந் இந்த சிஸ்டத்தை விட அந்த சிஸ்டம் கூடுதல் மழைப்பொழிவை தரும். அது சற்று வடக்கு நோக்கி வந்து மத்திய இலங்கை கரை கடந்து மன்னார் வளைகுடா வந்து அமைந்து பிறகு குமரிக்கடல் நோக்கி செல்லும் என்பதால் இந்த சிஸ்டத்தை விட அந்த சிஸ்டத்தில் வெப்ப நீராவி காற்று அதிகமாக இருப் ஈர்க்கப்படும். கிழக்கு காற்று சந்திப்பு ஏற்படும் கடலோர மாவட்டங்களுக்கு. குறிப்பாக சொல்லப்போனால் இன்றைக்கு மாலை ஐந்தரை மணிக்கு மேல் கடலோர மாவட்டங்கள், குறிப்பாக எங்கில் எங்கிருந்து எந்த மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு இருக்கும் என்பதை ஒரு பார்ப்போம்.
முதலில் மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்கள் நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அதே சமயத்தில் அரியலூர், பெரம்பலூர், அதே சமயத்தில் சிவகங்கை கிழக்கு பகுதி, தொண்டி உட்பட ராமநாதபுரம், ராமேஸ்வரம், தேவிப்பட்டினம், சாயல்குடி, கன்னியாகுமரி, தாராபுரம், அதே போன்று தூத்துக்குடி மாவட்டம், திருச்செந்தூர் கடலோரம் உட்பட இந்த பகுதிகளுக்கு மழைப்பொழிவு என்பது சாதகமாக தெரிகிறது. இன்று மாலைக்கு பிறகு, அதாவது ஒரு மாலை ஐந்தரை மணிக்கு மேல் இரவு எட்டு மணிக்குள்ளே இந்த இடங்களுக்கெல்லாம் மழைப்பொழிவு என்பது பல பரவலாகிவிடும். குறிப்பாக வடக்கே எந்த மாவட்டத்திலிருந்து இருக்கும் என்று பார்ப்போம். புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை இந்த பகுதியிலிருந்து மழைப்பொழிவு என்பது இருக்கும். புதுச்சேரி தெற்கு பகுதி இல்லாவிட்டாலும் கடலூர் மத்திய பகுதியிலிருந்து மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், வேதாரண்யம், கோடியக்கரை முனை உட்பட முத் முத்துப்பேட்டை மற்றும் தஞ்சாவூர் மாவட்டம், முத்துமட்டை முத்துப்பேட்டை சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட மன்னார்குடி சுற்றுவட்டார பகுதிகள், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, அதே சமயத்தில் உள்ளே பார்த்திங்கன்னா திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், அதே போன்று கரூர் மேற்கிழக்கு பகுதி, மதுரைக்கு கிழக்கு பகுதி, சிவகங்கை, மதுரை ஒட்டிய பகுதி, தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டிக்கு கிழக்கு பகுதி, கன்னியாகுமரி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டத்திற்கு கிழக்கு பகுதி, இந்த பகுதிகளுக்கு என்பது மழைப்பொழிவுக்கு இந்த பதினான்கு பதினான்காம் தேதி நள்ளிரவு அதிகாலைக்குள் உள் மாவட்டங்களில் பரவலாகும். அதே போன்று பதினெட்டாம் தேதி வரக்கூடிய சுழற்சி பார்த்திங்கன்னா சற்று தீவிரமாக இருப்பதன் காரணமாக அது இன்னும் கூடுதல் பரவலாக மழைப்பொழிவு என்பது கொடுக்கும் பட்சத்தில் கடலோர மாவட்டங்கள் நம்பர் ஒன் இடத்தையும், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களில் செகண்ட் கிளாஸ் செகண்ட் கிளாஸ் அதாவது இரண்டாவது இட இடத்தையும் பிடிக்கும். அதே போன்று அடுத்த சிஸ்டத்தை பார்த்திங்கன்னா டிசம்பர் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறாம் தேதிகளில் ஒரு சைக்ளோனிக் எதிர்பார்க்குறோம். அது இன்னும் எந்த ஒரு அப்டேட் அப்டேட்ஸ்லேயுமே வரல. அது இருந்த போதிலும் கடல் வெப்பத்தம் கடல் வெப்பம் மற்றும்